எல்லோருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடத்திய ரகசிய பூஜை, கேரளாவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சென்றதற்கான முக்கிய காரணமே இதுதான். ஏன் அப்படின்னா, ஜூன் 4ஆம் தேதி அன்று இந்த மக்களவைத் தேர்தலினுடைய முடிவுகளானது வெளிவர இருக்கிறது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவருடைய தரப்புல பல பூதகரமான விஷயங்கள் வெடித்து வருகின்றன. நாள்தோறும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காலையில எந்திரிக்கும் பொழுது இன்று வந்து இந்த கட்சிக்கு நம்ம தான் தலைமையாக இருக்கிறோமா என்று ஒரு முறை சோதித்து பார்த்துக் கொள்வதாக ஒரு தகவலும் கூட சொல்கிறார்கள். ஏன் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது இருக்கக்கூடிய அதிருப்தி, அவருடைய தலைமை பண்பின் மீது இருக்கக்கூடிய அதிருப்தி, இதுதான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தொடர்ச்சியாக ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேரளாவில் சென்று வாராகி அம்மனுக்கு ஒரு சிறப்பு பூஜையானது நடத்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது ஏன் அப்படின்னா, எதிரிகளை வீழ்த்துவதற்கு அது மிகவும் உதவிகரமாக இருக்குமாம். எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல ஒரு திறமை இருக்கிறது என்றால் அந்த திறமையை வச்சு அவர் முன்னேறலாம், இல்ல அந்த திறமையை வைத்து அடுத்த கட்ட நகர்வுக்கு அவர் செல்லலாம். இதுவரை அவர் செய்த துரோகத்திற்கு அந்த கடவுள் அவருக்கு தண்டனை தர மாட்டாரா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த துரோகங்கள் என்ன? என்னென்ன துரோகம் செஞ்சிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? ஆட்சி கட்டில் அமர்ந்தப்ப இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு சம்பந்தமாக ஏன் நடவடிக்கை எடுக்கல? அது சம்பந்தமாக நடைபெற்ற அந்த கொலைகள் பற்றி இதுவரைக்கும் வாய் திறக்காமல் இருக்கிறாரே, அது ஏன்? இதற்கெல்லாம் அவரால் பதில் சொல்ல முடியுமா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காசிக்கே சென்று புனித நீராடினாலும் கூட, இல்ல அங்கேயே கிடையாக கிடந்தாலும் கூட, இதுவரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த துரோகத்திற்கு அவருக்கு புண்ணியமானது கிடைக்க போவதில்லை. அதுதான் நிதர்சனமான உண்மை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது போல தொடர்ச்சியாக இனி நிர்வாகிகளை நம்பி பயனில்லை. ஏன்னா நிர்வாகிகள் பூரா தெளிவாக ஆரம்பிச்சுட்டாங்க. எப்பொழுது வேண்டாலும் நம்ம இடத்துல இருந்து புடுங்கி அடித்துக் கொண்டு ஐயா ஓபிஎஸ் அவர்களிடத்துல செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால நம்ம இந்த இறை வழிபாட்டுல கொஞ்சம் கவனம் செலுத்தி ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்மளை வந்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி விட்டா போதும், இருக்கக்கூடிய அந்த கொஞ்ச காலங்களும் நம்ம மீது இருக்கக்கூடிய வழக்குகளிலிருந்து நம்ம தப்பித்துக் கொள்ளலாம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது போன்ற ஒரு சூழ்நிலையை கையாண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா, தமிழகத்தை ஆளக்கூடிய முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் இப்போ ஒரு அசாதாரண சூழ்நிலை இருக்கு. பல இடங்கள்ல மின்வெட்டு பிரச்சனை இருக்கிறது. குறிப்பாக நேற்றைய தினம் கூட பார்த்தோம் அப்படின்னா, கரூர் மாவட்டத்தை சேர்ந்த குளித்தலை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகளில் தொடர்ச்சியாக மின்வெட்டுகள் இருந்ததன் காரணமாக இரவெல்லாம் தூங்குவதற்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. முதியோர்கள், குழந்தைகள்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய வேலையில முதலமைச்சர் அவர்கள் வெளியில இன்ப சுற்றுலாவுக்கு சென்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. சரி, எதிர்க்கட்சி தலைவராகத்தான் இருக்கிறேன்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இது போல, அதாவது கேரளாவுக்கு ஒரு சுற்றுப்பயணம் இல்ல ரகசிய பூஜை, அவரை காப்பாற்றிக் கொள்வதற்கே நேரம் போதவில்லை. அப்படி இருக்கும்பொழுது அவர் எங்க மக்களை பற்றி யோசிக்க போகிறார்? மக்களை பற்றி யோசிக்க வேண்டுமே ஆனால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்த இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், இதய தெய்வம் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களாகட்டும், அந்த வழியில வந்த தானைய தலைவர் புரட்சி காவலர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தான் தொடர்ச்சியாக அன்றாட மக்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதிகளாகட்டும், இல்ல மக்களுக்கு தேவைப்படக்கூடிய தேவைகளை பொது வழியில கேட்கக்கூடிய விதமாக இருக்கட்டும், அதையெல்லாம் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தான் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக தமிழக மக்களுடன் தோளோடு தோள் நின்று கொண்டிருக்கிறார். விரைவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அல்லாத அதிமுக உருவாகும். மீண்டும் அம்மா அவர்களுடைய ஆட்சி தமிழகத்தில் அமையும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திரும்ப ஒரு முறை கூட சொல்லலாம், காசிக்கே சென்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிடையாக கிடந்தாலும் கூட அவர் செய்த துரோகத்திற்கு அவருக்கு புண்ணியமானது கிடைக்கப் போவதில்லை. நன்றி, வணக்கம்.